அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் அதிபதி தசா ரொம்ப வித்தியாசமான பயம் கொடுக்கக்கூடிய அதிபதி எட்டாம் அதிபதி. அட்டம பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகமும் பயத்தை சொல்லக்கூடியது. எட்டாம் இடம்னாலே எல்லாருக்குமே ஒரு நடுக்கம் வந்துடும். ஏன்னா எட்டு அப்படின்னாலே சனி, காரகத்தில் எட்டுனா சனி. அதாவது நியூமராலஜியில் சொல்லுவாங்க ஒரு விஷயம் ஆச்சுங்களா. எட்டாம் இடம் என்பது ஆயுளை குறிக்கக்கூடியது. எட்டாம் இடம் என்பது பாதிப்பை சொல்லக்கூடியது. மீளா துயர், கடுமையான துன்பம், சிறைப்படுதல், உடல் துண்டாகுதல், விபத்து, இந்த மாதிரி இருட்டு அறை, இப்படிலாம் சொல்லக்கூடியது எட்டாம் இடம். எட்டாம் இடத்தினுடைய காரக ஆதிபத்தியம் அப்படின்றது ரொம்ப நெகட்டிவான ஆஸ்பெக்டில் தான் நம்மெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த இடத்துல பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம், புதையல், ஒரு மனிதனுடைய நீண்ட கால போராட்டத்திற்கான வெற்றி, நீண்ட கால போராட்டத்திற்கான வெற்றி. இப்போ உதாரணமாக கஜினி முகமது பதினாலு முறை படையெடுத்தார், அப்புறம் தான் ஜெயிச்சார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீண்ட கால போராட்டத்திற்கான வெற்றி எதிர்நீச்சல் போடுவது எட்டாம் இடம். இப்படிலாம் சொல்லக்கூடியது. இன்னும் கேட்டிங்கன்னா ஆழ்துளை கிணறு, போர்வெல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எட்டாம் இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பதும் ஒரு வகையில் எட்டாம் இடம். தொலைநோக்கு பார்வை என்பது எட்டாம் இடம். சிலர் வந்து பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லுவாங்க. ஸோ அசிரீரி மாதிரி சொல்லக்கூடியது, சாமி ஆடுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம். ஸோ இந்த எட்டாம் இடம் என்பது ரொம்ப முக்கியமான பாவகம், ஆய்வு செய்ய வேண்டிய பாவகம். அந்த எட்டாம் இடத்து அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக அமைந்திருந்து சுபர்களால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு மறைமுக வருமானம், வெளிநாட்டு வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அது எல்லாமே தசாபுத்தியை கன்சிடர் பண்ணி பார்க்கணும். எட்டாம் அதிபதி கேந்திர கோணங்கள்ல இருந்து அந்த கோணாதிபதியோ கேந்திராதிபதியோ பாதிக்கப்பட்டு அந்த கேந்திர கோணங்கள்ல எட்டுக்குடையம் பலம் பெற்று இருந்து தசை நடந்ததுன்னா சிக்கல். இந்த மாதிரி பல ஆங்கிளில் வந்து அந்த எட்டாம் அதிபதியை கன்சிடர் பண்ணி பார்க்கணும். நன்றி. மீண்டும் மற்றொரு